அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஞ்சநேய அடியேன் முருகானந்தம். இப்பதிவில் நாம் காண்பது கந்தபுராணத்தின் பகுதி 6. நமது சேனலில் வழங்குகின்ற ஒவ்வொரு பதிவும் உடனடியாக உங்களை வந்து சேர நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்துங்கள். இனி பதிவிற்குள் செல்லலாம். உடனே மகாவிஷ்ணு மன்மதனை பார்த்து, மன்மதா, நீ இப்படி மறுத்துரைப்பது உனக்கே நன்றாக இருக்கிறதா? மேலும் எங்கள் எல்லோர் முன்னிலையிலும் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். ரதியின் நாயகனே, நீ நல்லவர்களுக்கு சொந்தக்காரன் என்றும் துன்மார்க்கர்களுக்கு உதவி புரியாதவன் என்றும் உலகமெங்கும் பிரசித்தி பெற்றிருக்கிறாய். ஆகையால் சிவபெருமானை உமாதேவியோடு இணைத்து வைத்து பெருமளவிற்கு புண்ணியத்தை தேடிக்கொண்டு விடு. அதனால் அந்த பார்வதியும் பரமேஸ்வரரும் உன் மீது அதிக பிரியம் கொண்டு நீ விரும்பிய பொருட்களையெல்லாம் தந்து அருள்வார்கள் என்று கூறினார். உடனே மன்மதன், இல்லை இல்லை, சிவபெருமானின் அருகில் நான் எவ்விதத்திலும் அணுக மாட்டேன். இதை தவிர வேறு எதை வேண்டுமானாலும் நான் உங்களுக்காக செய்து முடிக்கிறேன். உங்களுக்கு சதாகாலமும் இன்னல்களையே விளைவித்து வரும் சூரபத்மனையும் அவன் தம்பிகளையும் சிற்றின்ப கேளிக்கைகளிலேயே நிலையாக ஈடுபட்டிருக்கும் வண்ணம் ஆள் வைத்து அடித்தது போல் என்னுடைய காமக்கணைகளால் செய்துவிடுகிறேன். அழகு மிகுந்த மங்கையர்களுக்கு வசமாகிய அடிமைகளாக அவர்கள் வெகுகாலம் கிடக்கட்டும். உலகங்களின் ஆதார புருஷனும் மகாகுருவும் சகலத்தையும் உணர்ந்தவரும் உலகத்தை காப்போருமாகிய எம்பெருமானை மட்டும் என்னுடைய அம்பிற்கு இலக்காக மாட்டேன் என்றார். மீண்டும் மீண்டும் அதை மன்மதன் மறுத்துரைப்பதைக் கண்ட நான்முகன் கோபாவசத்தினால் எழுந்து நின்று உதடுகள் துடிதுடிக்க காதுகளுக்கு கடூரமான வார்த்தைகளை பொழிந்தார். திருமாலே, அசுரனை தன் வசமாக்கிக் கொண்டு தேவ மங்கையரை அபகரிக்கும் கொடிய அசுரனுக்கு இந்த மன்மதன் ஒப்பானவன். இவனிடம் நாம் ஏன் உதவியை நாட வேண்டும்? நாம் ஆணையிட்ட தேவ காரியத்தை இவன் இப்போதே செய்து முடிக்காவிட்டால் இவனை உடனே நான் சபித்துவிடப் போகிறேன். இவனைப் போன்ற துஷ்டன் தடியடிக்குத்தான் வசப்படுவானே தவிர இதமான வார்த்தைகளுக்கு வசப்பட மாட்டான் என்றார். பிரம்மத்தேவரின் இத்தகைய மொழிகளை கேட்டதும் தேவர்கள் அனைவரும் ஆறாவாரத்தோடு பெரிதாக குரல் எழுப்பி கூச்சலிட்டார்கள். அந்த சப்தமானது 10 திக்குகளிலும் பரவிச் சென்று காது செவிடுபடும்படியாக எதிரொலித்தது. மகா சமுத்திரம், மேகம் ஆகியவற்றின் இரைச்சல் ஒலிகளையும் கூட வென்றுவிட்டது.
மன்மதனோ என்ன செய்வது என்பதை அறிய மாட்டாதவனாக தனது பிரிய மனைவியான ரதியுடன் சேர்ந்து பிரம்ம சாபத்திற்கு அஞ்சி மனமருந்தினான். அப்போது ரதிதேவி தன் நாயகனை நோக்கி, அன்பரே, நீங்கள் சிவபெருமானின் இருப்பிடத்திற்கு செல்ல வேண்டாம். இந்த நான்முகனின் சாபம் உங்களை என்னத்தான் செய்துவிட முடியும்? எத்தகைய சாபத்திற்கும் விமோசனம் உண்டு. ஆனால் சிவத்துரோகமான செய்கைக்கு மட்டும் எக்காலத்திலும் விமோசனமே கிடையாது. சர்வேஸ்வரனாகிய மகாதேவன் தமது இதழ் கடை ஓரத்தில் அரும்பி மலரும் லேசான புன் சிரிப்பு ஒன்றுனாலேயே மூன்று உலகங்களையும் எரித்து சாம்பலாக்கி விடுவார். என் வார்த்தையை ஒரு பெண்ணின் வார்த்தை தானே என்று கருதி அலட்சியப்படுத்தி விடாதீர்கள். உங்களுக்கு அவமதிப்பை கருதி நான் இப்படி சொல்லவில்லை. உங்கள் நன்மையை கருதி நான் இப்படி சொல்லுகிறேன். சிவபெருமானை உங்கள் காமப்பானத்திற்கு இலக்காகி விடாதீர்கள். உலகநாதரான அப்பெருமானை வணங்கி வழிபடுங்கள். இந்த உலகத்தில் அவரை அவமதிப்பவர்கள் அனைவருமே பாவத் தீவினைகளுக்கு ஆளாக்கி உடனே அழிந்தும் போய்விடுவார்கள் என்று புத்திமதி கூறினாள் ரதிதேவி. தன் மனைவியின் அறிவுரைகளை கேட்ட மன்மதன் அவளை நோக்கி, அழகும் கவர்ச்சியும் உள்ள புருவங்கள் வாய்ந்த என் அருமை பத்தினியே, நீ இப்போது சொன்னதெல்லாம் முழுக்க முழுக்க உண்மைதான். அதில் சிறிதும் சந்தேகமே கிடையாது. காலனுக்கும் காரணமாகிய பார்வதியின் மணாளன் சம்பவிக்கின்ற மரணமும் மிகவும் உயர்வானதுதான். மற்றவர்களிடமிருந்து ஒரு கல்பக்கோடி காலம் வரையிலும் நீண்ட ஆயுளை அடைய பெற்றாலும் அது அற்ப ஆயுளுக்கு சமமாகவே ஆகும். ஆனால் உலகிற்கெல்லாம் பிரபுக்களான இத்தேவர்கள் என்னிடம் வேண்டுகோள் விடுக்கிறார்கள். எனவே என் மீது ஆணையாக கூறுகிறேன், நீ மறுவார்த்தை கூறாதே என்று கூறி அவளை சமாதானப்படுத்தினான். அதன் பிறகு அவன் விஷ்ணு முதலான தேவர்களுக்கு முன்னால் எழுந்து வந்து அவர்களை கரங்கூப்பி வணங்கி நமஸ்கரித்துவிட்டு கூறத் தொடங்கினான். தேவர்களை பார்த்து, திரிபுர அசுரர்களுக்கு பகைவரான பரமசிவனோடு காமப் போரிடுவதற்கு நான் இப்போதே புறப்பட்டுச் செல்லப் போகிறேன். மூன்று உலகங்களுக்கும் அன்னையான பார்வதி தேவியாருடன் அந்த பரமேஸ்வரரை ஒன்று சேரும்படியாக நான் செய்யப் போகிறேன். தேவ சுரன்மணிகளே, இந்த பணியில் நான் ஈடுபட்டு வெற்றியுடன் திரும்பி வருமாறு என்னை ஆசீர்வதித்து அனுப்புங்கள். எனக்கு சிறந்த தாம்பூலம் கொடுங்கள். உங்களுடைய கோரிக்கையை இடையூறின்றி நிறைவேற்றுவதற்கு என் உயிர் உள்ள வரையில் முயற்சி செய்வேன்.
என்றார் மன்மதன். மன்மதனின் இந்த வார்த்தையை கேட்டதும் பிரம்மதேவன் அகமகிழ்ந்து தன் கழுத்திலிருந்த மாலையை கழற்றி அவனுக்கு அன்பளிப்பாக கொடுத்தார். மகாவிஷ்ணுவும் நவரத்தினங்கள் பதித்த நேர்த்தியான பதக்கத்தை அவனுக்கு கொடுத்து ஆசி கூறினார். அவ்வாறே தேவேந்திரனும் பாரிஜாத விருட்சத்திலிருந்து அடையப்பட்ட ஆபரணங்களையும் திக்பாலர்களோ வியக்கத்தகுந்த பலவிதமான பரிசு பொருட்களையும் மன்மதனுக்கு மனமுவந்து அளித்தார்கள். அவனை முனி சிரேஷ்டர்களும் யோகிகளும் துதித்து ஆசி கூறி வாழ்த்தினார்கள். பரிசு பொருட்களையும் ஆசிகளையும் பெற்றுக்கொண்ட மன்மதன் பெரிதும் உவகை கொண்டு மகிழ்ச்சியில் பூரித்து போனான். ஆனால் அதே சமயம் அவனுடைய மனைவியான ரதிதேவியோ மனத்துயரத்தோடும் உடல் நடுக்கத்தோடும் தளர்ந்து காணப்பட்டாள். மகாவிஷ்ணுவும் பிரம்மதேவனும் மன்மதனை அன்பு பெருக்கோடு கட்டித் தழுவி கண்டு மகிழ்ச்சியுடன் அவனுக்கு விடை கொடுத்தார்கள். உடனே மன்மதன் தன் பத்தினியான ரதிதேவியோடு அவ்விரு தெய்வங்களையும் நமஸ்கரித்து தேவர்களை வலம் வந்து ஜெய விஜயிபவ என்னும் சுபவசனங்கள் முழங்கிட அங்கிருந்து மகேஸ்வரரின் இருப்பிடத்தை நோக்கி புறப்பட்டு சென்றான். அப்போது மலைய பர்வதத்தின் காற்றின் வடிவமான தேர் அவனுக்காக தயாராக நின்றது. அவனுடைய தேரை செலுத்திச் செல்லும் பச்சை கிளிகளின் கூட்டத்தால் திக்குகளெல்லாம் பசுமை நிறமாக மாறின. 5 மலர் அம்புகளும் திவ்யமான நறுமணங்களால் கமழ்ந்து கொண்டிருந்தது. நாம கரும்பாகிய அவனுடைய வில்லின் மீது வண்டுகளான நாணின் சப்தம் அதிக முழக்கமிட்டது. திவ்யமான குங்கும சாயம் பூசிய ஆடையை மன்மதன் இடுப்பில் அணிந்து கொண்டான். தளதளவென்ற தன் தலைக்கேசங்களை நன்றாக வாரி முடித்து நறுமணம் கமழும் பூக்களால் அலங்கரித்து கொண்டான். கொண்டை குஞ்சரங்களுடன் கூடிய சிகப்பு தலைப்பாகையை அவன் கட்டிக்கொண்டான். குண்டலம், கவசம், முத்தாரம் ஆகியவற்றையும் அவன் அணிந்து கொண்டான். சுகந்த மணம் கமழும் சந்தனத்தை பூசிக்கொண்டான். கற்பக மரத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற மேன்மையான தேவ ஆபரணங்களை அணிந்து கொண்டான். இத்தகைய பேரழகின் பெருங்கடலாக திகழ்ந்த மன்மதனை நோக்கி அங்கிருந்த தேவர்கள் அனைவருடைய உள்ளங்களும் ஒருங்கே லயித்தது. அவனை அப்படியே கட்டித் தழுவி மகிழ துடித்தன. அதனால் ரதிதேவிக்கு சக்களத்தியாகவே அவர்கள் மாறிவிட்டதாக தோன்றியது. அதன் பிறகு மன்மதன் தன் தேரில் ஏறி அமர்ந்து கொண்டு மகேஸ்வரனை காமப்போரில் வெல்வதற்காக தன் கையில் கரும்பு வில்லை எடுத்துக்கொண்டு அவருடைய இருப்பிடம் நோக்கி விரைந்து சென்றான். அப்போது 7 கடல்களான பேரி வாத்தியத்தில் இன்னிசையோடு குயில்களான காகன வாத்தியத்தின் ஒலியும் பெருகி முழங்கியது. பாதிரி மலர்களான நாதஸ்வர வாத்தியங்களின் நாதத்தோடு வண்டுகள் மொய்த்த மல்லிகை மலர்களான சங்கின் பேரொலி முழக்கமிட்டது. பட்டுக்கொடியான மீனின் முகத்தால் கவ்வப்பட்ட மேகக்கூட்டங்கள் குளிர்நீர் பொழிய அதோடு சேர்ந்து தேரை ஒரு நொடி பொழுதிற்குள் கிளி கூட்டங்கள் கைலாய மலைக்கு இழுத்து சென்று விட்டன. எண்ணிய பொருட்களையெல்லாம் வரையறாது வழங்கும் தன்மை படைத்த அந்த வெள்ளி மலையை கண்ணுற்றதும் மன்மதன் தன் மனைவி ரதிதேவியோடு தேரிலிருந்து கீழே இறங்கி நின்று நமஸ்கரித்து வணங்கினான். அங்கு சித்தர்கள், சாரணர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், கின்னரர்கள் முதலானவர்களால் புடை சூழப்பட்டதும் பலவிதமான மரம் செடி கொடிகள் நிறைந்ததும் கண்ணாடியின் மென்மையான தன்மைக்கு நிகரானதும் தேவர்களுக்கெல்லாம் சகலவிதமான சௌபாக்கியங்களும் அளிக்கக்கூடிய இடமும் 6 பருவ காலங்களாலும் பணியாற்ற பெற்றதும் சிங்கங்கள், புலிகள், மான்கள் நிறைந்ததுமான கைலாய மலையை மன்மதனும் ரதி தேவியும் வலம் வந்து கும்பிட்டுவிட்டு அம்மலை மீது கால்நடையாகவே மிகுந்த அடக்கத்தோடும் பக்தி பவியத்தோடும் ஏறி சென்றார்கள். அப்போது மன்மதன் வேண்டுமென்றே தனது வில்லில் மலர் அம்புகளை தொடுத்து அங்கே தனித்து பிரிந்திருக்கும் ஆண் பெண் ஜோடிகளை நோக்கி அம்புகளை எய்தினான். அவை காம விகாரம் கொள்ளும்படி செய்தான். இப்படியாக அவன் பல வகையான மிருகங்கள் மீதும் மரக்கூட்டங்களிலுள்ள பறவை இனங்கள் மீதும் அம்புகளை எய்தபோது அந்த அம்புகளெல்லாம் நந்தி தேவரின் கட்டளையால் பிரயோஜனமின்றி வானவெளியை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது மரங்கள் எதுவும் சிறிதும் அசைந்து கொடுக்காமல் சலனமற்ற நிலையிலிருந்தன. வண்டு இனங்களும் ரீங்கார ஒலியை இசைக்கவில்லை. அதைக் கண்ட மன்மதன், ஆஹா, இத்தகைய அற்புதமான சைகை நந்திதேவரின் மகிமையால் தான் நிகழ்ந்திருக்க வேண்டும். அவரால் நம்முடைய சக்தி வாய்ந்த அம்புகள் கூட பயனற்றதாக போய்விட்டனவே என்று எண்ணி நடுநடுங்கினான். இத்துடன் இத்தொடர் முடிவு அடைகிறது. இதன் அடுத்த தொடரினை கந்தபுராணம் பகுதி 7 கேட்டு மகிழுங்கள். கந்தபுராண கதையை படிப்பதை விட கேட்பதால் உங்களுக்கு வாழ்வில் நல்ல வளத்தை கொடுக்கும். உங்களது பாவங்கள் தொலையும். இனி அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.